ராம் கிரிட்டிக் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சபாநாயகர் ஓம் பிர்லா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், பாராளுமன்றத்துடைய சபாநாயகர். அவர் வந்து ராகுல் காந்தி மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். அது என்ன குற்றச்சாட்டு? அவர் ஒழுங்கா நடந்துக்கணும், பாராளுமன்றத்துடைய மாண்பு சீர்கெடுது. அப்ப ராகுல் காந்தி நடந்துகிட்டது பாராளுமன்றத்தோட மாண்பு சிதைக்கிற அளவுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். முதல்ல ஒழுக்கம் அப்படிங்கிறது பிஜேபிக்கு எதிரான சொல். அவங்க வந்து ஒழுக்கம் கெட்டவங்க அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ஒழுக்கம் கெட்டவங்க ராகுல் காந்தி மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள பார்ப்போம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
ராகுல் காந்தி வந்து தன்னுடைய குடும்பத்து கூட எப்பயுமே ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது நம்மளுக்கு எல்லாம் தெரியும். அவங்க அம்மா பார்லிமெண்ட்ல வந்தப்போ அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சது. அப்புறம் வந்து அவங்க தங்கச்சி ஜெயிச்சு வரும்போது அவங்க தங்கச்சியை கட்டி அரவணைச்சது. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் நம்மளுக்கு பார்க்கும்போது என்ன புரியுது? ஒரு தங்கையை ஜெயிச்சு ஒரு பாராளுமன்றத்துக்குள்ளே வரும்போது ராகுல் காந்தி கட்டி பிடிக்கிறாரு, அவர் வந்து ஒரு ஒரு ஊக்கத்தை கொடுக்குறாரு. அப்படிங்கும்போது ஒரு செந் சிறந்த ஒரு சிறந்த தங்கச்சி அண்ணன் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு பாசமாக தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நம்மளுடைய பார்வை அப்படித்தான் இருக்கும் இல்லையா? ஆனால் இந்த ஓம் பிர்லாவுடைய பார்வை வேற மாதிரி இருந்திருக்கு. முதல்ல இவர் வந்து லேட்டாக வந்திருக்கிறார் பார்லிமெண்ட்டுக்குள்ள ராகுல் காந்தி. இவங்களுக்கு முன்னாடியே வந்து சின்சியராக உட்காந்து எதையோ படிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு தங்கச்சி படிக்கிற அழகும் அவங்க பேசுறதும் அவருக்கு ஒரு பூரிப்புல அப்படி கன்னத்தை பிடிக்கிறார். வேற எதுவுமே செய்யலை, அப்படி கன்னத்தை பிடிக்கிறார். பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் கை கோர்த்து எந்திரிக்கிறாங்க.
எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் மரியாதையாகவும் கண்ணிய
அதுக்கு மேல அந்த கட்டு வீடியோவில் நம்மளுக்கு எதுவும் தெரியல. கன்னத்தை அப்படி பிடிக்கிறாரு. ஒரு குழந்தைய ஒரு தகப்பன் கொஞ்சம் மாதிரி இருந்தது. ஒரு தங்கையும் அண்ணனும் பழகக்கூடிய ஒரு டிஸ்டன்ஸ் என்னன்றது அவங்களுக்கு தெரியும். இது பாராளுமன்றத்துக்குள்ள ஒரு பெரிய நிகழ்வு இல்லை. இப்ப கை கொடுக்கறது, இப்படி கன்னத்தை பிடிக்கிறதுலாம் பெருசா கிடையாது. இப்ப இதை வந்து குட் டச் பேட் டச்சுங்கிற கண்டிஷனுக்கு பிஜேபி கொண்டு போகுது. அது வந்து தவறா சித்தரிச்சு பெண்கள்கிட்ட நீங்க நாகரிகமா நடந்துக்கணும் அப்படின்லாம் இந்த ஓக்கியவான்கள் சபாநாயகர் சொல்லியிருக்கிற. அப்படி இவங்க வந்து ஓக்கியமா எங்கேயாச்சும் நடந்துக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா, குஜராத்தில் ஒரு பொண்ணை வேவு பார்த்த வழக்கு இன்னி வரைக்கும் நிலுவையில் இருக்குது அகமதாபாத் கோர்ட்டில். யார் மேலே? அமித்ஷா மோடி மேலே.
சிபிசிஐடியை வச்சு அந்த பொண்ணை வேவு பார்த்துருக்குறாங்க. அது வழக்கா மாறி இன்னைக்கு அந்த பொண்ணு இந்தியா விட்டே போயிருச்சு. அந்த பொண்ணை லண்டன்ல வச்சு பாதுகாக்கிறாங்க. இது எல்லாத்தையோட ஹைலைட் என்னன்னா, அந்த பொண்ணை அங்க லண்டன்ல இருக்கிற பத்திரிகைக்காரன் கூட நெருங்க விடாம பாத்துக்கிறாங்க. இவங்களுடைய மான மரியாதை போயிடும் அப்படின்னு. என்ன காரணம்? இவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு இருந்திருக்குது. அந்த தொடர்பு அந்த பெண்ணு வேற யாராவது ஆணு கூட பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அரசாங்கத்தோடைய, அதாவது தீவிரவாதிகளை கண்காணிக்கக்கூடிய அந்த ஒரு டெக்னாலஜியை வச்சு அந்த பொண்ணை கண்காணிச்சிருக்கிறாரு நம்ம காதல் மன்னன். இதெல்லாம் நம்ம என்ன சொல்றது? திரிபுராவுடைய எம்பி போன வருஷம் அந்த ஸ்டேட்டோட அசம்பிளியில பான் வீடியோஸை பார்த்துருக்கிறார். அதெல்லாம் வைரல் ஆச்சு. பிஜேபியோடைய எம்பி, கர்நாடகா மினிஸ்டர், பிஜேபியோடைய முன்னாள் மினிஸ்டர் கர்நாடகாவில், அவர் ஒரு பெண்ணோட பாலியல் பலாத்காரம் அந்த அந்த வழக்கெல்லாம் நம்ம பார்த்தோம். இது வந்து தங்கைய ஒரு அண்ணன் கொஞ்சிற மாதிரி. சொல்ல போனா ஒரு தாய்க்கு முதல் அண்ணனாக பிறந்தார், ஒரு தாய்க்கு முதல் மகனாக பிறந்தால் அடுத்தது பிறக்கக்கூடிய சகோதரிக்கு அந்த அண்ணன் வந்து தகப்ப மாதிரி நடந்துக்குவான். அதே மாதிரி தான் முத வந்து பொண்ணு பிறந்தா ரெண்டாவதா பிறக்கிற தம்பிக்கு அந்த அக்கா வந்து அம்மா மாதிரி இருக்கும். இது இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அவங்க வந்து அவங்க ரொம்ப அந்யோன்யமா பழகுறாங்க. ஒரு அக்கா ஒரு தங்கச்சிக்கும் ஒரு அண்ணனுக்கும் உள்ள அந்த உறவை நீங்க வந்து கொச்சைப்படுத்துறீங்க அப்படின்னா, ஆஹ் பெரியார் எடுத்து கூறியது போல, இந்த பெரியார்னா பெரியார் அதை சொல்லலை, பெரியார் வந்து புராண காலத்துல வேதங்கள்ல இருக்கிறத அப்படியே சொல்லியிருக்கிறார். அதைத்தான் வந்து ஆஹ் நம்ம தற்குறிப்பையன் சீமான் வந்து பெரியாரே சொன்னது மாதிரி சொன்னான். என்ன, உங்களுக்கு இச்சை இருந்தால் உங்களுடைய சகோதரியோ உங்களுடைய அம்மாவோ யாருக்கிட்ட வேணாலும் நீங்க போகலாம் அப்படின்னு வேதங்கள்ல குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு பெரியார் சொன்னார். இதெல்லாம் என்னடா மதம் அப்படின்னு சொன்னார். இப்போ பிஜேபி காரணங்க எந்த பொண்ணுகிட்ட பேசி பழகினாலும், ஏற்கனவே ராகுல் காந்தி ஒரு பெண்கிட்ட வந்து பேசுறாரு, அவங்களுக்கும் ராகுல் காந்தி ஒரு கனெக்ஷன் சும்மாவே ஒன்று கட்டி விட்டாங்க. மொத்தத்துல ராகுல் காந்தியோடைய இமேஜை உடைக்கணும், ஒழுக்கமான ஆளா இருக்காரு, கல்யாணமே பண்ணிக்கல, எந்த குற்றச்சாட்டும் வைக்க முடியல, ராகுல் காந்தி மாதிரி எதையா ஒண்ணு கொண்டு வந்து இவரை வந்து மக்கள்கிட்ட ஒரு தவறான ஆளா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா, அந்த அஜெண்டாவை செட் பண்ணி நகருது. அதே மாதிரி இந்த ஒரு ஒரு பொண்ணு லவ் பண்றாரு ராகுல் காந்தி அப்படின்னு எல்லாம் பேசுனது கொஞ்சம் கூட ஒரு சில்லறத்தனமான அரசியலை பிஜேபி எடுத்துட்டு வருது. ஆனா இந்த பிஜேபியை தான் ஆதரிக்குது மக்கள். அந்த மக்களுக்கு உண்ண உணவு இல்லை, உடுத்த உடை இல்லை, அறிவில்லை. தென் மாநிலத்தில் இருக்கிற எல்லாரும் வட மாநிலத்தினவரை பார்த்து ஆன்லைன்ல நிறைய நான் கமெண்ட்ஸ் படிக்கிறேன். அவங்க ஏதாவது வீடியோ பதிவிட்டாலோ ஏதாவது பதிவு போட்டாலும் அவங்களுக்கு வந்து பானிபூரி வாலா அப்படின்னு ஒரு ஒரு பட்டமே கொடுக்குறாங்க. அப்போ இது எவ்வளோ ஒரு கேவலமான செயல். அவங்களுக்கு ஒரு கல்வி மறுக்கப்பட்டிருக்குது, அவங்களோட சுதந்திரம் மறுக்கப்பட்டிருக்குது, எல்லாமே மறுக்கப்பட்டதுனால தான் இன்னைக்கு எவன் தலைவன் இந்த மாதிரி தற்கூரி ஃப்ராடு பசங்களை தலைவரா இந்தியாவுக்கு உட்கார வச்சு, இந்தியா வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் பின்னாடி போயிடுச்சு. எவ்வளோ ஜிடிபியில் எவ்வளோ லாஸ் ஆயிருக்குது, எத்தனை பேர் வந்து இன்னைக்கு வறுமையில இழந்திருக்கு இறந்துருக்குறாங்க, எவ்வளோ பேரால வந்து வாங்கும் திறனற்ற எத்தனை மக்கள் இருக்கிறாங்க, பொருளாதார உயர்வு, அரிசி விலை உயர்வு, இதெல்லாம் பற்றியெல்லாம் பேசலாம், ஓம் பிர்லா பேசலாம். இதெல்லாம் கொஞ்சம் குறைங்க, கேஸ் விலையை குறைங்க, பெட்ரோல் விலையை குறைங்க, நாட்டில் விலைவாசி அதிகமாக இருக்கு, இதை பற்றியெல்லாம் ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு ஒரு செஷன்ல ஓம் பிர்லா கொண்டு வரலாம். நீங்க ஓம் பிர்லாவும் இதை வந்து எடுத்து வைக்கலாம், மக்களுக்கு நல்லது நடக்கட்டும் அப்படின்னு. ஆனா ஒரு தங்கச்சியை அண்ணன் கொஞ்சம் தான் உங்களுக்கு குத்துது குடையுது அப்படின்னா உங்களை விட ஒரு கேடுகட்ட ஆட்கள் யாரும் கிடையாது. நீங்க பெண்கள் மேல நீங்க வச்சிருக்கிற ஒரு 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 கடைசி நம்பிக்கை கூட உங்களுக்கு இல்லாத அந்த பெண்கள் மேல. பெண்கள்னாவே எந்த ஆணுகிட்டனாலும் போயிருவா அப்படின்ற ஒரு சித்தரிக்கிற கும்பல் தான் நீங்க. குட் டச் பேட் டச்சுன்னா அதை முடிவு பண்ண வேண்டியது யாரு? பிரியங்கா காந்தி தான் முடிவு பண்ணும். தான் அண்ணன் வந்து தகப்பன் போல பாக்குறான் பிரியங்கா காந்தி. அது பல இடத்துல பல இன்டர்வியூல நம்மளுக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எங்க அப்பா மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாருன்னு நிறைய சொல்லியிருக்காங்க அவங்க தன்னோட அண்ணனை பத்தி. அவங்களுடைய கவலையே வந்து அண்ணனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கலவை கவலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து பொது வழியில பதிவு பண்ணியிருக்காங்க பிரியங்கா காந்தி. ஒரு நல்ல குடும்பம், அந்த குடும்பத்தை கெடுக்கணும், காங்கிரஸ் மறுபடியும் வரவே கூடாது அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு இருக்குது பாஜக. என்னைக்கு காங்கிரஸ் மேலே ஏறி மேடையில உக்காருதோ அன்னைக்கு பிஜேபிக்காரன் மொத்த ட்ரௌசரையும் உருவ போற அப்படி ராகுல் காந்தி. அது கூடிய விரைவில் நடக்கும். மக்கள் நீங்க என்ன முடிவு பண்றீங்க? ராகுல் காந்தியோடைய இந்த கட் வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க, இல்லைனாலும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்கை விடுறேன், நீங்க போனா எடுத்து பார்க்கலாம். நீங்க என்ன முடிவு பண்றீங்க? ஒரு அண்ணனும் தங்கையும் ஒரு அன்பு பகிர்ந்துக்கிறப்போ அதை நினைக்கிறீங்களா, இல்லை உங்களுக்கும் அப்படி தோணுதா? பாருங்க, பார்த்துட்டு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.